வக்கில்லையா? மோடிக்கு வக்கில்லையா? கேடி அரசுக்கு வக்கில்லையா? துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே, ஏழை மக்களை துன்புறுத்தாதே, பொறுத்து விடு.
மோடியே மோடியே, எங்கள் பணம் நாலாயிரம் கோடி எங்க போச்சு?
எங்கள் பணம் நாலாயிரம் கோடி எங்க போச்சு?
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, நூறு நாள் வேலை சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, நூறு நாள் சம்பளம் கொடு.
பாஜக அரசு, பாஜக அரசு, பதில் சொல், பதில் சொல், நூறு நாள் சம்பளத்துக்கு பதில் சொல்.
பாஜக அரசு, பாஜக அரசு, பதில் சொல், பதில் சொல். நூறு நாள் சம்பளத்துக்கு பதில் சொல்.
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார் எங்க ஸ்டாலின்?
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார் எங்க ஸ்டாலின்.
எங்களை சம்பளத்தை திருடாதே, திருடாதே,
எங்கள் சம்பளத்தை திருடாதே, திருடாதே.
உழைக்க மக்கள் சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, உழைக்க மக்களை எரிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
உழைக்க மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, உழைக்க மக்களை வைக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
எப்ப வரும், எப்ப வரும் மோடி எங்கள் சம்பளம் எப்ப வரும்?
எப்ப வரும், எப்ப வரும் மோடி எங்கள் சம்பளம் எப்ப வரும்?
பதில் சொல், பதில் சொல், மோடியே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல். மோடியே பதில் சொல்.
வைக்காதே, வைக்காதே, எங்கள் சம்பளத்தை வைக்காதே, மோடியே மோடியே, இந்தியாவினுடைய கேடியே.
வைக்காதே, வைக்காதே, எங்கள் சம்பளத்தை வைக்காதே. மோடியே மோடியே, இந்தியாவுடைய.
அவர்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் செய்து இந்த நாட்டு மக்கள் பிரதமர் மோடி பணம் கொடுக்கவில்லை என்றாலும் நான் தமிழ்நாட்டினுடைய இருக்கிற நிதியை என்னுடைய மக்களுக்கு நான் தருவேன் என்று சொல்லி ஏழை எளிய மக்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் நிறைய விதவி மக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஒரு வாரத்திற்கு மகளிர் உரிமை ஆயிரம் ரூபாய், ஓஏபி ஆயிரம் ரூபாய், நூறு நாள் வேலை ஒரு நாளை ஒரு வாரத்திற்கு இரண்டாயிரம் ரூபாய்.
அண்ணன் சந்திரசேகர் அவர்களே, ஜான் என்கின்ற பொன்னுசாமி அவர்களே மற்றும் முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கும் மா மாவட்ட துணைச் செயலாளர் அருமை சகோதரர் மு கதிரவன் அவர்களே, கடு தலைமை கழகத்தால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள தலைமை கழக பேச்சாளர் தம்பி வாசு கருணாநிதி அவர்களே, அண்ணன் சந்திரசேகர் அவர்களே, ஜான் என்கின்ற பொன்னுசாமி அவர்களே மற்றும் முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கும் மா மாவட்ட துணைச் செயலாளர் அருமை சகோதரர் மு கதிரவன் அவர்களே, கடு தலைமை கழகத்தால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள தலைமை கழக பேச்சாளர் தம்பி வாசு கருணாநிதி அவர்களே.
அமைப்பாளர்களும் கிளைக்கழக செயலாளர்களும் திரளாக கூடியிருக்கும் நமது தாய்மார்களும் உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது பூண்டி வடக்கு மற்றும் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அதே போல வருகிற மூணாம் தேதி நமது சீத்தஞ்சேரி பகுதியில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெறுவதால் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.